கதவை திறக்கிறாங்க. உள்ளுக்குள்ள இருந்து ஒரு வித்தியாசமான வாசம் வருது. நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. 1996ஆம் வருடம் ஒரு நாள் இரவு சென்னை காமராஜர் சாலையில் கண்ணகி சிலை அருகே ஜாம்பஜார் இன்ஸ்பெக்டர் ஜெயராமன் தன்னுடைய தனிப்படையுடன் வாகன தணிக்கை செய்து கொண்டிருந்தார். இரவு ரொம்ப நேரம் தணிக்கை செய்ததுனால காவலர்கள்லாம் சோர்வடைந்த நேரம். அந்த நேரத்தில் ஒரு காரு காந்தி சிலையிலிருந்து கண்ணகி சிலையை நோக்கி வந்த காரு குயின் மேரிஸ் காலேஜில் கொஞ்சம் நிற்கிது. அதை தாண்டி விவேகானந்தர் இல்லம் பக்கம் கொஞ்சம் நிற்கிது. அதையும் தாண்டி மெதுவாக வந்துகிட்டு இருக்கு. இதை ஜெயராமன் கவனிச்சிட்டார். காவலர்கள்ட்ட அந்த காரை சுட்டி காட்டி, அந்த காரு ஏதோ கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, அதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லவும் பேரிகார்டெல்லாம் போட்டு அந்த கார் பக்கத்தில் வந்தோடனே அதை ஸ்டாப் பண்றாங்க. கார் கதவை திறக்கிறாங்க. உள்ளுக்குள்ள இருந்து ஒரு வித்தியாசமான வாசம் வருது. உள்ள டிரைவர் மற்றும் 2 பேர் இருக்காங்க. காருக்குள்ள வெளிநாட்டு பொருட்கள் நிறைய இருக்குது. பின் சீட்டுல அடியில இருந்த ஒரு போர்வையை போலீஸ்காரர் ஒருத்தர் அதை உருவுறார். அந்த போர்வையில இரத்த கரை இருக்கு. அந்த காருக்குள்ள இருந்த வந்த வாசத்துக்கு காரணம் அந்த இரத்த கரை. இன்ஸ்பெக்டர் அவங்கள விசாரிச்சப்போ, சார், மாமா சிங்கப்பூர்ல இருந்து வந்தாரு, ஏர்போர்ட்டில் போய் ரிசீவ் பண்ண போனோம், பொருள்கள்லாம் வண்டியில ஏத்துனோம், அந்த நேரத்தில் டிராஃபிக் அதிகமாக இருந்ததுனால நாங்கள் வெளியில நிற்கிறோம், நீங்க வாங்க மாமான்னு சொல்லிட்டு வெளியில வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணோம், மாமாவை காணலை சார், அதனால வீட்டுக்கு போகலான்ட்டு போயிட்டு இருக்கோம் சார் அப்படின்னு சொல்லி. வண்டிக்குள்ள இருந்த பாஸ்போர்ட்டை எடுத்து பார்க்குறாரு. அது நாகப்பட்டினம் அட்ரஸ் இருக்கு. இவங்க சென்னையை நோக்கி செல்றாங்க. அந்த போர்வையில இருந்த ரத்த கரைக்கு காரணம் அவங்க சரியா சொல்லலை. எல்லாரும் முழிக்கிறாங்க. இவங்க எதையோ மறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு 3 பேரையும் காரோட பக்கத்துல இருக்கிற ட்ரிப்ளிகேன் காவல் நிலையத்துக்கு கொண்டு போறாங்க. ஜெயராமன் விசாரிக்கிறாரு, சொன்னதையே சொல்றாங்க. அங்க வந்த ஏசி துளசிதாஸ் அவரும் விசாரிக்கிறாரு, அதையே தான் சொல்றாங்க. ஏசி ஜெயராமனை பார்த்து, ஜெயராமன் எல்லாரும் டயர்ட் ஆயிட்டோம், வீட்டுக்கு போயிட்டு ஒரு 1 hour ஃப்ரெஷ்ஷாக வந்து விசாரிக்கலாம், நான் போறேன், நீங்களும் போயிட்டு வந்து விசாரிப்போம் அப்படின்ட்டு போறார். ஜெயராமன் அந்த 3 பேரையும் அங்க இருக்கிற காவலர்கள்ட்ட நியமிச்சு, இவங்களை தனித்தனியா வைங்க, ஒருத்தரோட ஒருத்தர் பேசக்கூடாது நான் வர வரைக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு ஜீப்பில் போய் ஏற போகிறார். அப்போ அதில் ஒருத்தன் சார் சார் சாருங்கிறான். இறங்கி வந்து என்னப்பா அப்படின்னு கேட்குறார். சார் எங்களை என்ன சார் பண்ணுவீங்க? நீங்கள் தான் ஒன்றுமே சொல்லலையே, ஏதோ உண்மையை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம், இனிமே உங்களை ஜெயிலுக்கு தான் அனுப்பணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. சார் நான் ஒன்றுமே பண்ணல சார், நான் போர்வையை மட்டும்தான் சார் போட்டு மூடினேன், எல்லாம் அவங்களுக்கு தெரியும் சார் அப்படிங்கிறான். ஜெயராமனுக்கு தூக்கமெல்லாம் கலைஞ்சு போச்சு. எதிர்கடையில் டீ கடையில் டீ கொண்டு வர சொன்னார். அவரும் குடிச்சிட்டு 3 பேருக்கு டீ கொடுத்தாரு. அவரை கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு விசாரிச்சாரு. அவன் கொஞ்சம் உண்மையை சொன்னான். அவன் பேரு ராம்குமார். அடுத்து ஒருத்தனை கூப்பிட்டு விசாரிச்சாரு, சேகர். அவன் கொஞ்சம் உண்மையை சொன்னான். மூணாவது ஆளு வேலுச்சாமி. அவனை கூப்பிட்டு விசாரிச்சாரு. சார் நான் டிரைவர் சார், எனக்கு எதுவுமே தெரியாது சார், அவங்களுக்கு தான் சார் தெரியும் அப்படிங்கிறான். சொன்னதையே சொல்கிறான். அந்த 2 பேரையும் கூப்பிட்டு டிரைவர் முன்னாடி நிற்க வச்சுட்டு அந்த 2 பேரும் டிரைவர்கிட்ட பேசுகிறாங்க. வேலுச்சாமி, எங்களால் அடி வாங்குற அளவுக்கு உடம்பு இல்லை, அடியெல்லாம் தாங்க மாட்டோம், நாங்கள் உண்மையை சொல்லிட்டோம், நீயும் அடி வாங்காமல் இருக்கணும்னா உண்மையை சொல்லியிருப்பா அப்படின்னு வேலுச்சாமியை பார்த்து சொல்கிறாங்க. வேலுச்சாமி உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறான். ஜெயராமனுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஆயிட்டார், குளிச்சுட்டு வந்த மாதிரி ஆயிட்டார். இன்னொரு டீ 3 பேருக்கு கொடுத்துட்டு தன்னுடைய விசாரணை ஆரம்பிச்சப்போ அவன் என்ன சொன்னான்னா, சார் என் பேர் வேலுச்சாமி, எனக்கு நாகப்பட்டினம், நான் டிராவல்ஸ் ஒன்றில் டிரைவராக இருக்கேன், 3 வருஷமாக அங்கே வேலை செய்கிறேன் சார். எனக்கு ஏர்போர்ட்டில் வர சவாரியை தான் கூப்பிட்டு போகிற வேலை. இந்த 3 வருஷமாக ஏர்போர்ட்டுக்கு வருவேன். தஞ்சாவூர், திருத்துறைப்பூண்டி, நாகப்பட்டினத்துக்கு வர வெளிநாட்டிலேருந்து வர பயணிகளை ஏற்றிட்டு போய் கொண்டு விட்டுட்டு டிராவல்ஸில் எனக்கு சம்பளம் கொடுப்பாங்க. போகிற வழியில் பக்கத்து ஊர்களில் யாராவது இறங்குற மாதிரி ஏறினாங்கன்னா அவங்கள இறக்கிட்டு நான் அதை காசு வாங்கிடுவேன் சார். 3 வருஷமாக இதே வேலை செய்கிறவன் பல பயணிகளை நான் பார்த்துருக்கேன். ஒவ்வொருத்தரும் நிறைய பொருள்கள்லாம் கொண்டு வருவாங்க சார். சில பேர் தங்கம் கொண்டு வந்துட்டு பார்த்துருக்கேன். நம்ம 3 வருஷமாக இந்த வேலை செய்கிறோம், சாப்பாட்டு கூட சரியா வழி இல்லையே, நம்ம என்னைக்கு செட்டில் ஆகுறது? இந்த மாதிரி வர பார்ட்டியில் ஒருத்தரை நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன் சார். இவங்க 2 பேரும் என்னோடய ஃப்ரெண்டு. அவங்ககிட்ட சொன்னவோ அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க சார். 3 பேருமா நேற்று டிராவல்ஸ் காரில் சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்தேன் சார்.
நாகப்பட்டினம் சவாரியும் கடலூர் சவாரியும் கிடச்சிது. ரெண்டு பேரையும் வண்டியில் ஏற்றிக்கிட்டோம். கடலூர் சவாரியை இறக்கிட்டு நாகப்பட்டினம் நோக்கி போகும்போது நாகப்பட்டினம் சவாரிக்கு நல்ல தூக்கம் சார். அப்படி தூங்கி தூங்கி விழுறாரு. அந்த நேரத்தில் நான் தயாராக வச்சிருந்த கத்தி எடுத்து ஓங்கி அவனுடைய கழுத்தில் குத்துனேன் சார். அவன் என்ன நடக்குதுன்னு அப்படி பார்க்கறதுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் போர்வையை அவன் தலையை சுற்றி மூடி அவன் மூச்சு விடாம மூச்சை அமுக்கி கொலை பண்ணிட்டான் சார். கொஞ்சம் தூரம் போய் அந்த பாடியை ரோட்டு ஓரமாக தூக்கி வீசிட்டு அப்படியே வண்டியை you turn பண்ணி பர்மா பஜாரில் கொண்டு பொருள்களை விற்றுட்டு போயிடலாம் அப்படின்னு நாங்கள் வரும்போது நீங்கள் பிடிச்சிட்டீங்க சார் அப்படின்னு வேலுசாமி சொல்கிறான். தான் வீட்டு பக்கத்தில் ஃபாரினுக்கு போயிட்டு வந்து சில பேர் வீடு கட்டியிருப்பாங்க, சில பேர் அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, சில பேர் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு நம்மளும் இப்படி வெளிநாட்டுக்கு போகணும்னு பல பேருடைய கனவு. சில பேருடைய கனவு பணம் கொடுத்தோடனே ஏமாந்து போயிடுவாங்க. இன்னும் சில பேர் பாம்பே வரைக்கும் போவாங்க, ஏமாந்துருவாங்க. இன்னும் சில பேர் அதையும் தாண்டி வெளிநாட்டுக்கு போய் தாங்க நினைச்ச வேலை கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. இன்னும் சில பேர் நீங்கள்லாம் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க, நான் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறத பார்த்துருப்பீங்க. இதையெல்லாம் தாண்டி அங்கே கஷ்டப்பட்டு வேலையை முடித்து சம்பாதிச்ச பணத்துக்கு தன்னுடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் பொருள்கள்லாம் வாங்கிட்டு அந்த பொருள்களோடு அவங்கள சந்திக்க போகிறோங்கிற சந்தோஷத்தில் திரும்பி வரும்போது இதை மாதிரி கொடுமையான கொலை செஞ்ச இந்த நபர்களை என்ன செய்யறதுன்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அந்த இறந்து போன நபர் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது தான் வீட்டில் போய் சந்திச்சு அவங்களோட என்னென்ன பேசலாம்னு கனவு கண்டு கொண்டு இருந்தாரோ என்று தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்திருக்கலாம். அதனால இந்த வழக்கிலிருந்து இவங்க விடுபற்றக்கூடாது, இது ஒரு பாடமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெயராம அந்த புலன் விசாரணையை சரியான திசையில புலன் விசாரணை செஞ்சார். அதே நேரத்தில் காலையில விடிஞ்ச உடனே இயக்குனர் அலுவலகத்துல இருந்து விழுப்புரம் மாவட்டத்தை தொடர்பு கொண்டு அவங்க ஏதாவது ஒரு பாடியை கண்டுபிடிச்சாங்களான்னு கேட்டப்போ ஒலக்கூர் காவல் நிலையத்தில் ரோட்டு ஓரமா குத்தி கொலை செய்யப்பட்ட ஒரு பாடியை எடுத்திருக்கதா சொல்லி அவங்களும் வழக்கை இந்த விவரத்தை அவங்களுக்கு சொல்ல அவங்களும் புலன் விசாரணை சரியான திசையில புலன் விசாரணை பண்ணாங்க. இந்த ரெண்டு வழக்கும் வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்ததுனால சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு இணைத்து புலன் விசாரணை முடித்தார்கள். இதில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது.
ஒரு சாட்சி ஜெயராமன் வந்து அந்த கடற்கரையில் அந்த காருக்குள்ள இருந்த 184 வெளிநாட்டு பொருட்களை பட்டியலிட்டு அதில் ஒரு மகஜரில் கைப்பற்றார். அந்த மகஜரில் 2 சாட்சி கையெழுத்து போடுறாங்க. அந்த சாட்சியை எதிர்தரப்பு வக்கீல் விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது அவரை குறுக்கு விசாரணை பண்ணி அவரை வந்து இடக்கு முடக்கா கேள்விகளை கேட்டு மிரட்டுறாரு. 4:30 மணிக்கு உங்களுக்கு கடற்கரையில் என்ன வேலை, நீங்க பொய் சொல்றீங்க. இல்லை சார், நான் 4:30 மணிக்கு வாக்கிங் வருவேன் சார் அப்படின்னு. வாக்கிங்லாம் வரமாட்டீங்க, வாக்கிங்னு சொல்றது பொய், நான் அதை எப்படி நம்புறது சார்? நான் வாக்கர் அசோசியேஷன்ல இருக்கேன் சார். அதுவும் பொய், அதையும் நான் எப்படி நம்புறது? இதோ பாருங்க சார், என்னுடைய ஐடி கார்டு, வாக்கர்ஸ் அசோசியேஷன்ல மெம்பர் அப்படின்னு தூக்கி காட்டின உடனே அந்த எதிர்தரப்பு வக்கீல் அதிர்ந்து போயிட்டார். அவர் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒண்ணு நடக்கும்னு சொல்லி. நீதிமன்றத்தில் அந்த சாட்சியை ஏற்றுக்கொண்டார்கள். நீதிபதி அதே நேரத்தில் ஒரு முக்கியமான சாட்சி, அந்த சாட்சியின் கையில் இருக்கிற தடயத்தை ஏன் கைப்பற்றவில்லை என்று காவல்துறையினரை கண்டித்தார்கள். வழக்கில் 3 பேருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. இந்த வழக்கில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சின்ன பாடம் என்னன்னா, மாதிரி கஷ்டப்பட்டு வெளிநாட்டிலேருந்து வரோம், வீடு போய் சேர்ற வரைக்கும் நம்முடைய பொருட்களை கவனமாய் பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. அடுத்து ஒரு டாக்ஸியில் ஏறுறோம், டாக்ஸி டிரைவருக்கும் நமக்கும் தான் அங்கே வேலை. யாரோ மூணாவது மனிதர்கள் 2 பேர் ஏறுறாங்கன்னா இவங்க 2 பேரும் யாரு? நான் காசு கொடுக்குற வண்டியில் இவங்களுக்கு என்ன வேலை? நான் வேற வண்டியை பார்த்துக்கிட்டோம்னு போயிருக்கலாம். இல்லை அவங்களை ஏற விடாமல் தடுத்திருக்கலாம். அதை செய்திருந்தால் அந்த நல்ல மனிதர் உயிரை விட்டு இருக்க மாட்டார். இந்த புலன் விசாரணை செய்த Jambazar inspector, Olakkur inspector, CBCID inspector மூவரையும் அவரோடு இணைந்த காவல்துறையினரையும் நாம் மனதார பாராட்டுவோம். இந்த வழக்கு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக பகிர்ந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.